இன்றைக்கி லஞ்சுக்கு முட்டை பணியாரம் பண்ணியிருக்காங்க. சாம்பார் சாதத்துக்கு ரசத்துக்கு அட்டகாசமாக இருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு நல்ல பொடிசாக கட் பண்ணி கையை விட்டு மசிச்சு போட்டுக்கோங்க. பச்சை மிளகா, கருவேப்பிலை தழை, மல்லித்தழை, கேரட்டுங்க. ஒரு கேரட்டு துருவி போட்டிருக்கேன். நாலு முட்டை எடுத்திருக்கேன். நாலு முட்டை இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கோங்க. இதில் கொஞ்சோண்டு மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு மிளகா போட்டிருக்கேன். இது சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கறதா இருந்தால் வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க, பெப்பர் பொடி போட்டுக்கோங்க. பணியார குழியில் நம்ம இந்த மாதிரி எண்ணெய் ஆட் பண்ணிடணும். எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு குழியில நம்ம நிறச்சி ஊற்றினோம்னா சூப்பரான முட்டை பணியாரம் ரெடிங்க. ரசத்துக்கு சாம்பார் சாதத்துக்குலாம் அட்டகாசமாக இருக்கும். ஸ்நாக்ஸாகவும் பண்ணி கொடுக்கலாம். ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க, ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கங்க. திருப்பி போட்டாச்சு, வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.